மதுரை மாநகரில் இந்த பேரணியும் மாநாட்டையும் நடத்துகிறோம். அதே போல் நம்முடைய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த வக்ஃபு திருத்த சட்டம் ஒட்டுமொத்தமாக வக்ஃபுகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு தீய நோக்கத்தோடு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. பாஜக ஆளக்கூடிய யூபி போன்ற மாநிலங்களில் பள்ளிவாசல்கள், முஸ்லிம் கல்வி நிலையங்கள், வீடுகள் புல்டோசர்களால் இடிக்கப்பட்டன. இப்போது சட்டப்பூர்வமாக, அதாவது இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் இது சட்டம் என்ற பெயரிலே இருக்கக்கூடிய மற்றொரு புல்டோசர். அனைத்து வக்ஃபு வக்ஃபுகளும் ஒன்றிய அரசு ஏற்பாடு செய்திருக்கின்ற உமீட் போர்ட்டல், அதாவது வக்ஃபுக்கான இணைய தலைவாசலில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசு இப்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் உச்சநீதிமன்றத்தை மீறுவதாக இருக்கின்றது. காரணம், இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சி உள்பட காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், சமாஜ்வாதி கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் ஏராளமான கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றோம். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று தீர்ப்பு உச்சநீதிமன்றம் விடுமுறைக்கு பிறகு திறந்த பிறகு தீர்ப்பு வழங்கப்படவிருக்கின்றது. தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த உமீத் என்ற தலைவாசல் மூலமாக, உமீத் போர்ட்டல் மூலமாக அனைத்து வக்ஃபுகளும் ஆவணங்களோடு பதிவு செய்யணும் என்பது நிச்சயமாக நீதிமன்ற அவமதிப்பாக இருக்கின்றது. அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒரு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக சிறுபான்மை முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக நாங்கள் வைத்த பல கோரிக்கைகள் இந்த ஆட்சியில் நிறைவேறி இருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாத்தை தழுவக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் முற்பட்ட மக்களோடு போட்டியிடக்கூடிய வகையிலே அதர்ஸ் என்று வகைப்பாடு செய்த செய்திருந்தது. மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் சட்டமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் வைத்த கோரிக்கை ஏற்று இஸ்லாத்தை தழுவக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீம்ஸ் பிசிஎம் என்று வகைப்படுத்தப்படுவார்கள் என்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசாணையே பிறப்பித்தது. இது போன்று பல நிகழ்வுகளை சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து தொடர்ந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் பள்ளிக்கூடத்தோடு தங்களுடைய படிப்பை நிறுத்தக்கூடாது, அவர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் தமிழக அரசு தரக்கூடிய உதவித்தொகை, மகளிருக்கு தரக்கூடிய உரிமை தொகை, இவையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான குடும்பங்களில் இந்த ஆட்சிக்கு தினந்தோறும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் தொடர்ந்து பயணிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மகாத்தான வெற்றியை பெறும்.